Chennai Madhavaram பால் பண்ணையில் உள்ள ஆவின் திறன் மேம்பாட்டு மையத்தில் ஆவின் மையத்திற்கு பால் வழங்கும் உற்பத்தியாளர்களுக்கு உதவும் வகையில் கால்நடை சேவை மையத்தை பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் துவக்கி வைத்துள்ளார். இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் இருந்த பயங்கரவாதிகள் முகாம்களை தாக்கி அழித்ததற்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, முதலமைச்சர் மு க stalin, அமைச்சர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். ஆளுநர் ஆர் என் ரவியின் பாராட்டில் பாரத தாய் வாழ்க, ஆபரேஷன் சிந்தூர் இது வெறும் தொடக்கம்தான் என்று குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் மு க stalin, பயங்கரவாதத்திற்கு எதிரான போரில் தமிழகம் இந்திய ராணுவத்துடன் நிற்கிறது, நமது ராணுவத்தினருடன் நமது நாட்டுக்காக தமிழகம் உறுதியாக நிற்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, நமது போர் பயங்கரவாதிகளுக்கு எதிரானது என தெளிவாக வரையறுத்து பொதுமக்களுக்கு பாதிப்பின்றி பயங்கரவாதிகளின் முகாம்களை தகர்த்தெறிந்து ஆபரேஷன் சிந்தூரை வெற்றிகரமாக முடித்த நம் இந்திய ராணுவத்தின் தீரம் பெருமைக்கு உரியது. இத்தீரமிகு பதிலடியை முன்னின்று அளித்த பிரதமர் மோடி தலைமையிலான அரசுக்கு வாழ்த்துக்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நடப்பாண்டு மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு முப்பத்து ஏழாயிரம் கோடி ரூபாய் கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் மாநில பாடத்திட்டத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வுக்கான முடிவுகளை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று வெளியிட்டுள்ளார். பிளஸ் டூ பொதுத் தேர்வு மார்ச் மூன்றாம் தேதி தொடங்கி இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவடைந்தது. தேர்வை எட்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து ஐம்பத்தி ஏழு மாணவ மாணவிகள் எழுதினர். பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் மே ஒன்பதாம் தேதி வெளியிடப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு நாள் முன்னதாக இன்று வெளியிடப்பட்டது. சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலக கூட்டரங்கில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் இன்று காலை முடிவுகளை வெளியிட்டார். தேர்வு எழுதியவர்களில் ஏழு லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரத்து நூற்று நாற்பத்தி இரண்டு மாணவ மாணவிகள் தொன்னூற்றி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். வழக்கம் போல் மாணவர்களை விட மாணவிகளே அதிக அளவில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்வு எழுதியதில் நான்கு லட்சத்து ஐந்தாயிரத்து நானூற்று எழுபத்தி இரண்டு, அதாவது தொன்னூற்று ஆறு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் சதவீதம் மாணவிகளும், மூன்று லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்று எழுபது பேர், அதாவது தொன்னூற்று மூன்றா தொன்னூற்று மூன்று புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் மாணவர்களும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மொத்தம் இருபத்து ஆறாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஏழு பேர் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றுள்ளனர். அரியலூர் மாவட்டம் தொன்னூற்றி எட்டு புள்ளி எட்டு இரண்டு சதவீத தேர்ச்சியுடன் முதலிடம் பெற்றுள்ளது. ஈரோடு, திருப்பூர், கோவை மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள் அடுத்தடுத்த இடங்களை பெற்றுள்ளன.
ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகளில் காலியாக உள்ள முன்னூற்று முப்பது இடங்களை நிரப்ப தேர்வு அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஜூலை இருபதாம் தேதி முதல் கணினி வழியாக நடைபெறவுள்ள இந்த தேர்வுக்கு மே பதிமூன்றாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. தமிழகம் புதுச்சேரிக்கு அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் பணியில் ஈடுபடுத்தப்படும் இளநிலை அலுவலர்களுக்கு புரியும் வகையில் தமிழ் மொழியிலேயே பயிற்சி வழங்க தலைமை தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நேரடி வெயிலில் நீண்ட நேரம் பணியாற்றினால் ராப்டோமயோலைசிஸ் என்ற தசை சிதைவு நோய் ஏற்படக்கூடும் என்று மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். இலங்கைக்கு நூறு கிலோ கஞ்சாவை கடத்த முயன்ற இளைஞரை வேதாரண்யம் அருகே போலீசார் கைது செய்துள்ளனர். அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு புதிதாக எழுநூற்று நாற்பத்தி ஆறு சிஎன்ஜி பேருந்துகள் வாங்க தமிழக அரசு டெண்டர் கோரியுள்ளது. சிஎன்ஜி பேருந்துகளை பயன்படுத்துவதால் மாதத்திற்கு ஒரு பேருந்துக்கு எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் மிச்சமாவதாக அதிகாரிகள் தகவல் அளித்துள்ளனர். பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது வைகோ போன்றோர் ஈழ பிரச்சனை நடந்தபோது ஒரு மாதிரி பேசிவிட்டு தற்போது போர் வேண்டாம் என்கின்றனர். போர் வேண்டுமா என்பது குறித்தெல்லாம் வைகோவிடம் யாரும் கேட்கப் போவதில்லை. அதை இராணுவமும் இராணுவ அமைச்சகமும் தான் முடிவு செய்ய வேண்டும். காஷ்மீரை பற்றி மாற்று கருத்து சொல்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அனைவரும் நாட்டுப்பற்றுடன் செயல்பட வேண்டும். இராணுவத்தோடு துணை நிற்போம் என முதலமைச்சர் சொல்லி இருப்பது தவறில்லை. அதில் பிரதமரோடு துணை நிற்போம் என சொல்லி இருக்க வேண்டாமா? இங்கு ஒரு மாணவனின் சின்ன சாதனையை கூட முதல்வர் சாதனை என சொல்கிறார்கள். தமிழக அமைச்சரவையை ஊழல் அமைச்சரவை என்று சொன்னால் தவறில்லை என்று சொல்லும் அளவுக்கு தமிழகத்தில் ஒவ்வொரு நாளும் ஊழல் வழக்குகள் நடந்து வருகின்றன. தமிழக அமைச்சர்கள் ஒன்பது பேர் மீது வழக்குகள் உள்ளன. மக்கள் வரி பணத்தை சுருட்டியவர்கள் தமிழகத்தில் ஆட்சியில் உள்ளனர். தமிழகத்தில் இரண்டு ஆண்டுகளாகியும் வேங்கை வயல் சம்பவத்திற்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. புதுக்கோட்டையில் ஜாதி வேற்றுமை கலவரங்கள் ஏற்பட்டுள்ளன. சமூக நீதி என்பது தமிழகத்தில் துளியும் இல்லை. இதில் நான்காண்டு கால சாதனை என திமுக அரசு கொண்டாடி வருகிறது. ஆனால் தெருவில் நின்று மக்கள் திண்டாடி வருகின்றனர். புதிதாக வருபவர்களுக்கு முதலமைச்சர் கனவு இருக்கக்கூடாது என முதல்வர் சொல்கிறார். ஏன் உங்கள் புதல்வருக்கு மட்டும்தான் அந்த கனவு இருக்க வேண்டுமா? அதிமுக பாஜக கூட்டணியை சந்தர்ப்பவாத கூட்டணி என்கிறார் stalin. இந்த கூட்டணி சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற கூட்டணி என்பதை அவர் உணர வேண்டும்.
எனக்கு குளிர் ஜுரம் வரும் என்று அமைச்சர் சேகர்பாபு சொல்கிறார். அதற்காக கவலைப்பட மாட்டேன். அதற்கு சிகிச்சை எடுத்துக் கொள்ளும் திறன் இயற்கையிலேயே எனக்கு வாய்த்துள்ளது. கலப்பட தண்ணீர் குடித்தால் மட்டும்தான் குளிர் ஜுரம் வரும். தமிழகத்தில் எல்லா இடங்களிலும் கலப்பட குடிநீர் தான் உள்ளது. பெருமை பீட்டிக் கொள்ளும் திராவிட மாடல் ஆட்சியின் லட்சணம் இதுதான். அதனால் அமைச்சர் சேகர்பாபு சொல்ல வேண்டியவர்களிடம் சொல்லி தமிழக மக்களுக்கு நல்ல குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார்.